இல்லாம சீரும் சிறப்புமா நடக்கணும்னு வயலோகம் கிராமத்தார் சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேர் திருவிழாவுக்கு வந்த அனைவருக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு
பக்தர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். அம்மன் முடிஞ்சு தேங்காய் உடைக்கிறத பத்தி அறிவிப்பு வரும். தேங்காய் உடைக்கிறதுக்கு காவல்துறை சார்பாக அறிவிப்பு வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க தேங்காய் உடைக்கலாம். சாமிக்கு வழிவிடுங்கப்பா, சாமிக்கு வழிவிடுங்க. ஊர்வலம் வரட்டும். தம்பி,
எங்க பெண்கள் கொலை போடுங்க பாப்பா, நல்லா சத்தமா கேட்கல அப்படி. ஆமா, நீங்க போடுற கொலவை போடுற சத்தத்துல மழை அப்படியே இறக்கணும் மாமாய். அடே அப்பா, என்ன நட்சத்திரம் மாதிரில கொலவை போடுறீங்க. ஆமா, எங்க ஆண்களை விசில் அடிக்க பாப்பா, சவுண்டு பத்தலையே. ஆமா, வயலோகம் முத்துமாரி, வயலோகம் நாடு ஏழாவது இளவரசி, வயலோகம் நாடு ஏழாவது இளவரசி இதோ சிங்கார தேர்ல பவனி வந்து ஆலயத்துக்குள்ள போயிட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த தேங்காய்
நிறைய செல்போன் மிஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. கையில செல்ல பத்திரமா வச்சுக்கோங்க. போனதுக்கு அப்புறம் தான் தேங்காய் உடைக்கிறதுக்கு உத்தரவு வரும். உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் உடச்சுக்கலாம். தேருக்கு பின்னாடி, ஜேசிபிக்கு பின்னாடி நிக்கிற நண்பர்கள் கவனம். தயவுசெய்து தம்பி அப்படியே கிளம்புப்பா, நிக்காத, கிளம்பு. தேங்காய் அடிக்கடி.
ஏழாவது இளவரசி இதோ கோவில் பிரகாரத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. இந்த தேங்காய் வந்து தேங்காய் ஏலம் விடப்படுகிறது. ஏலம் கேட்பவர்கள் தயவு செய்து நாடக மேடைக்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம்.
பால் குடம் வழிவிடுங்க கொஞ்சம் ஐயா, இந்த பால் குடம் வழிவிடுங்க ஐயா. ஐயா, அந்த பால் குடத்துக்கு வழிவிடுங்க.
பாப்பா, நல்லா சத்தமா சாமி உள்ள போகுது. ஏங்க, என்ன சத்தமா கேட்கலையே? இப்ப பாருங்க, எங்க நம்ம பசங்க எல்லாம் சத்தமா சீக்கிரம் பாப்பா. அப்படி சொல்லுங்க ஐயா, தேங்காய் அடிக்க வேணாம், தயவு செய்து. உங்களை சொல்லிட்டே இருக்கோம், சாமி உள்ள போய்கிட்டா சொல்லிட்டே இருக்கோம்ல, கேட்க மாட்டீங்களா?